மிதுன கேதுங்க.
மிதுன ketu, புதன் வீட்டில் ketu.
ம்.
அப்போ இவங்களுக்கு லாயர், ஜட்ஜு இது மாதிரி சூப்பராக கேட்கும். இவங்க இந்த துறையில் இருந்தாங்கனாலே ஜெயிச்சிருவாங்க. அப்புறம் கணிதத்தில் வல்லவர்கள்.
ம்.
உபஜயஸ்தான ketu, மூணாம் இட ketu. இளைய சகோதர சகோதரிகளால் மன உளைச்சல் உண்டு, வந்தே தீரும். அதே போல இவங்க குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் இடம் மாறி குடியிருப்பாங்க, இடம் மாறி புகழடைவாங்க, இடம் மாறி வெற்றி அடைவாங்க. இவங்க பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் டாக்டர், வக்கீல், இன்ஜினியர், மெடிசன் சம்மந்தப்பட்டவங்க குடியிருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. குடும்பத்திலே கூட யாராவது இருக்கலாம். மிதுனத்தில் இருக்கிற ketu, மிதுனத்தில் இருக்கிற ketu வந்து அறிவு, ஞானம், பேராற்றல் அதிகம். இந்த கல்விக்காக இடம் மாறியது, ஊர் விட்டு ஊர் போனது, வேற ஊர்ல போய் படிச்சது, இதெல்லாம் மிதுன ketu. மிதுனம் அப்படிங்கிறதே மூணாம் இடம்.
ம்.
அப்ப இளைய சகோதர சகோதரிகளால் மனக்கசப்பு. எந்த டாக்குமெண்ட், எந்த ரெக்கார்டு ஒர்க் எடுத்தாலும் பிரச்சனை, வில்லங்கம், நெருக்கடி வராம போகாது. இதெல்லாம் பார்த்துருக்கு. ஏன் இவங்க அப்பாவுமே ஆன்மீகவாதியா இருப்பார், இவங்க பாட்டனாருமே ஆன்மீகவாதியா இருப்பாங்க. இவங்கெல்லாம் கோயில் கட்டின குடும்பமா கூட இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு.
ஐயா, அடிப்படை ஜோதிட வகுப்பு அருமையா முடிஞ்சு, வெற்றிகரமாக முடிஞ்சு. எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறது அந்த உயர்நிலை எப்பன்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதை கொஞ்சம் அறிவிங்கய்யா.
கண்டிப்பாங்க. உங்களுக்கு அடிப்படை jothidam முழுமையாக தெரிந்திருந்தால் நீங்களும் உயர்நிலையில் சேர்ந்து பயன்பெறலாம். இது ஒரு கட்டண வகுப்பு.
கண்டிப்பாங்க.
ஆமாம், கட்டண வகுப்பு. இதை வந்து பயன்பெறலாம். வரக்கூடிய ஜூலை 27, அதாவது 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2 to 4 online zoom வகுப்பு 14 வாரம் இப்படி நடக்கும்.
ம். ம்.
அப்போ 2 to 4 இதை நீங்கள் கற்றுக்கலாம். உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கலாம். உங்களுக்கு அடிப்படை jothidam நல்லா தெரிஞ்சிருக்கணுங்கிறது முதல் கண்டிஷன்.
கண்டிப்பாங்க.
அப்படி பண்ணிட்டா உலக நாடுகளில் எங்கே இருந்தாலும் கற்றுக்கலாம். முன்பதிவு நடைபெறுகிறது. அதிகபட்சமாக இன்றைக்கி நம்ம பேசுகிற நாள்லேருந்து எடுத்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு 15 நாள் தான் இருக்குது கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு.
ஆமாங்க.
நீங்கள் பயன்பெறலாம். எல்லாரையும் இந்த வகுப்புக்கு விருப்பம் இருப்பின், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அனைவரும் தாராளமாக வந்து இந்த வகுப்பில் கலந்து படிக்கலாம். எனக்கு என்ன தெரியுதோ எந்த விதமான ஒளிவு மறைவு இல்லாமல் அட்டகாசமாக இந்த உயர்நிலையை நம்ம சொல்லித்தரலாம். எல்லாரையும் உயர்நிலை வகுப்பில் நான் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.